யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் என தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் புறநானூறு கூற்றுக்கு இணங்க என் கவியை கேளுங்கள். எனக்கான தலைப்பு நிலம். இவளை பெண்ணாக பாவித்து கூறுகிறேன். பட்டத்து இளவரசி பட்டுடுத்தி அலங்கரித்துக் கொள்கிறாள் பசுமை தேசமாக. அந்த பட்டை நெய்தவன் என் பாட்டன், அவன் பெயர் உழவன். அந்த பட்டை நெய்தவன் என் பாட்டன், அவன் பெயர் உழவன். அவனின் வியர்வையால் மீண்டும் தன்னை புதுப்பித்துக் கொண்டால், அவனின் வியர்வையால் தன்னை மீண்டும் புதுப்பித்துக் கொண்டால், அவனுக்கு பட்டம் சூட்டி பட்டாபிஷேகம் செய்து பரிசும் அளித்தாள் விளைச்சல் என்ற பெயரில். விதை உறங்கலாம், விதைத்தவனும் உறங்கலாம். விழித்தெழுந்தால் அந்த மரகத தோட்டத்தில் இவள் மட்டும் பேசினால், வேருக்கு சுவாசம் ஊட்டினால், என் தந்தைக்கு பெயரும் சூட்டினால் விவசாயி என்று, என் தந்தைக்கு பெயர் சூட்டினால் விவசாயி என்று. ஒரு சாமானியனுக்கும் ஒரு சரித்திரவானுக்கும் இவள் மடிதான் முதல் படி. வெற்றிவேல் வீரவேல் என்று 1000 இளவரசர்கள் படையெடுத்து சென்றார்கள் இவளை சிறைப்பிடிக்க. சிறைப்பிடிக்கப்பட்டது இவள் அல்ல, சிறையில் விழுந்தார்கள். பேரழகியின் நாட்டியத்தில் அவள் நாணத்தில் பட்டத்து இளவரசியாக பல்லக்கில் அமர வைத்து பட்டாபிஷேகம் செய்தார்கள். பேரன்பின் பெருங்கடல் இவள். ஏனென்றா இவள் முன் அனைவரும் சமம்தான். எப்படி என்றா தர்மனுக்கு மகுடம் சூட்டி அரியணையில் அமர வைத்தாள், துரியோதனுக்கு தாலாட்டி படுக்க மடியும் கொடுத்தாள். என் பாட்டனுக்கும் என் தகப்பனுக்கும் மூச்சுக்காற்றாய் இருந்தால் இவள் இன்று இவளின் மூச்சுக்காற்று ஊசலாடி கொண்டிருக்கிறது. துரோகத்தால் வீழ்த்தப்பட்டால் நெகிழி என்னும் துரோகியை கொண்டு. இவளும் பெண்தானே, எத்தனை நாள் பொறுத்து கொள்வாள்? வெகுண்டெழுந்தால் பத்திரகாளியாக ருத்ரதாண்டவம் ஆடினால் நிலநடுக்கமாக, ருத்ரதாண்டவம் ஆடினால் நிலநடுக்கமாக நடுங்கி கிடக்கிறது இந்த மனித குலம். மன்னிக்க தகுதியற்றவர்களாக மாறி நிற்கிறோம். மன்றாடி நிற்போம், மன்னித்துக்கொள் என்று என் தாயின் கருவறையில் தொடங்கிய பயணம் என் கல்லறையில் உன்மடியில் உறங்கிக் கொள்கிறேன். நன்றி.